கோடி கொள்ளை அடிச்சுன்னு போனோன்னா இதே காவல்துறை சல்யூட் அடிச்சு தான் அவனை ஃப்ளைட் ஏற்றி அனுப்புகிறாங்க. அவனையும் பிடிக்கல இந்த காவல்துறை இல்லை இந்த அரசாங்கமோ. எத்தனை கோடி லஞ்சம் லாவண்யம், இதெல்லாம் கண்டுக்காத காவல்துறை இந்த அரசும் எந்த பிரச்சனையுமே இல்லாமல் ஒரு சாதாரண மனிதர்கிட்ட இவ்வளவு நெருக்கடியை கொடுக்க வேண்டிய காரணம் என்ன? இதுபோல் நெருக்கடி கொடுத்தால் சரண்டாகி விடுவேன், கூட்டணிக்கு வந்து விடுவேன், எது எதிர்கட்சியிலிருந்து விலகி விடுவேன் என்கின்ற எண்ணங்கள் இருக்கின்றது. ஆக என்ன வந்தாலும் நாங்கள் நீதிமன்றத்தை நாடி இருக்கின்றோம், நீதிமன்றத்தை நம்புகின்றோம். எப்போது இருந்தாலும் நியாயம் அது உண்மை வெளிப்படும். கண்டிப்பாக நாங்கள் சட்டத்திற்கு கட்டுப்பட்டவர்கள். ஆக நியாயத்தை எதிர்பார்க்கின்றோம். எப்போது இருந்தாலும் உண்மை வெளிவரும். ஆக இந்த மிரட்டலுக்கெல்லாம் நானோ என்னுடைய இயக்கத்தை சார்ந்த புரட்சி பாரதமோ அடிபணியாது அஞ்சாது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
சார், வரும் தேர்தலில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இதே தொகுதி கேட்டு பெறுவீங்களா? இங்கே நிற்பீங்களா?
அது கூட்டணி பேசுகிற நேரத்தில் தான் தெரியும். ஏன்னா கூடுதலாக எங்கள் கட்சிக்குண்டு தொகுதியில் கூடுதலாக கேட்போம். அப்போ கூடுதலாக கேட்கும்போது எந்தெந்த எத்தனை தொகுதி வருது, எந்தெந்த இடம் வருது, யா எங்கெங்கே யார் யார் நிறுத்தணும் அப்படின்றத அந்த பேச்சுவார்த்தை மூலியமாக தான் தெரியும். அப்போ தான் தெரியும்.
சார், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் எப்படி சார் இருக்கும்?
ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தல் எப்படி இருக்குன்ற ஊடகக்காரங்களுக்கு உங்களுக்கே தெரியும் எப்படி இருக்குன்னு. அது என்னை கேட்டு நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னு அவசியமே இருக்காது. எப்படி இருந்தாலும் தி.மு.க கூட்டணி உடைய போகிறது. விஜய் கூட இரண்டு மூன்று கட்சிகள் சேரப்போகிறது. விஜய் தனித்து நிற்கப் போகிறார். அதிமுக கூட்டணி அமோக வெற்றி பெற்று ஆட்சி அமைக்கப் போகிறது. ரைட்.